ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மீனா. மீனாவுக்கு என்னை விட அட்ஜஸ்ட் பண்ணி போகிற புருஷன் கிடைக்க மாட்டான் என்று இந்நேரம் புரிந்திருக்கும். இருந்தாலும் எதற்கும் ஒரு அளவு உண்டல்லவா? எல்லை மீறி போகிறாள். பஸ் ஸ்டாண்டில் 3 மணி நேரமாய் கொளுத்தும் வெயிலில் காத்திருக்கிறேன். அசால்ட்டாக சொல்கிறாள், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், மாலை பஸ்ஸை பிடித்து ராத்திரி வரேன், நீங்களும் வீட்டுக்கு போயிட்டு ராத்திரி வாங்க என்று. 16 கிலோமீட்டர் போயிட்டு ராத்திரி வரணும். பல்லை கடித்து கொண்டு திரும்பினேன். இப்படித்தான் போன வாரம் மீனாவின் கசின் பிரதர் வரான்னு ரயில்வே ஸ்டேஷனில் மாலை 3 மணிக்கு பிக்கப் பண்ண வர முடியுமா என்று அன்பொழுக கேட்டாள். ஆஃபீஸ் டைம் டி, எப்படி என்று கேட்டதற்கு எனக்காக அரை நாள் லீவு போடுங்க என்று ஆர்டரை ப்ளீஸ் என்ற சொல் சேர்த்து வேண்டுகோளாக்கினாள். மேனேஜரிடம் அடி வாங்காத குறையாக திட்டு வாங்கி லீவு போட்டு கசின் பிரதரை பிக்கப் செய்தால் அவன் கொடுத்த தொல்லை இருக்கே, அப்பப்பா சொல்லி மாளாது. என்னவோ எலிசபெத் ராணியின் பேரன் போல் என் பைக்கில் ஏறமாட்டேன் என்று அடம் பிடித்து டொயோட்டோ கார் வாடகைக்கு எடுங்க என்று தானே என் பேரில் புக் செய்தான். அதில் 3 நாள் ஊரை சுற்றி பார்க்கிறேன் என்று ஒரு முக்கு முட்டுச்சந்து பாக்கியில்லாமல் கண்ட இடமெல்லாம் காரை விட்டு 3 முறை டயரை பஞ்சராக்கி அவன் அடித்த கூத்து இருக்கே, அப்பப்பா சொல்லி மாளாது. 4ஆம் நாள் காலையில் ஊருக்கு புறப்படுகையில் காரை கட் பண்ணிடுங்க என்றான். பணம்? பணமா? விருந்தாளி கிட்ட பணம் கேட்கிறீங்களா? நான் மீனாவின் விருந்தாளி, ஒழுங்கா 19,500 ரூபாயை கட்டுங்க என்றவன் வழிச்செலவுக்கு 5,000 ரூபாய் இருக்குமா என்று வேற கேட்டான். கடுப்பாகி மாடிக்கு போய் மீனாவை செல்போனில் பிடித்து விவரத்தை சொல்லி ரொம்ப படுத்துறான் என்றேன். உங்க பிச்சைக்கார புத்தியை காட்டாதீங்க என்று திட்டியவள், பேச்சுலர் பையன், 1000 செலவு இருக்கும், எல்லாத்தையும் சொல்ல முடியுமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க என்றாள். உரலில் மாட்டியவன் உலக்கைக்கு தப்ப முடியுமா? தண்டம் அழுதேன். இப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு 2வது ட்ரிப். எதிர்கடையில் ஒரு டீ குடித்தேன். அதற்குள் ஃபோன். என்ன ஏன் அழுத்துக்கிறீங்க? என்னை கண்டாலே பிடிக்கல உங்களுக்கு. ஏன் நான் ஃபோன் பண்ணக்கூடாதா? ஃபோனிலேயே காய்ச்சினாள். என்னன்னு கேட்டது தப்பா? அந்த என்ன சரி, ராத்திரி வர லேட்டாகும், வந்து டிஃபன் செய்ய முடியாது, செவ்வாய்க்கிழமை விரதம் வேற, ஹோட்டலில் சாப்பிட முடியாது, அதனால ஒரு 25 சப்பாத்தியும் டாலும் பண்ணி வச்சிருங்க, நாளைக்கு காலையிலும் சாப்பிடலாம் என்றாள். ஏண்டி, நான் என்ன வேலை பார்க்கறது கணக்கு கிடையாதா? சும்மா பிகு பண்ணாதீங்க, ட்ராவல் பண்ணிட்டு டயர்டாக வருவேன், சப்பாத்தி செய்ய கஷ்டமாக இருக்கும்னு தானே சொல்கிறேன், தினமுமா உங்களை சிரமப்படுத்துகிறேன், குடும்பம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், செய்வீங்க செய்றீங்க என்றாள். வேறு வழி, உடனே ஆட்டா மாவு வாங்கி பைக்கில் பறந்தேன். வீட்டுக்கு வந்தவுடன் தான் தெரிந்தது உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்றுமில்லை. மறுபடி பைக்கை கிளப்பி மார்க்கெட்டுக்கு ஓடினேன். 2 மணி நேரம் வியர்க்க வியர்க்க 30 சப்பாத்தி இட்டு சைடிஷும் ரெடி செய்தேன். மணியை பார்த்தேன், 8. அட நேரமாச்சு, 10 மணிக்கு பஸ் வந்துடும். மறுபடி பஸ் ஸ்டாண்டுக்கு பறந்தேன். பஸ் வந்தாச்சு, மீனாவை காணோம். எனக்கு பகீரென்றது. செல்போனில் மீனாவை பிடித்தேன். ஹலோ என்றவள், ராத்திரி 10 மணிக்கு யார் ஃபோனில் என்றபடி எடுத்தவள், அட நம்மாளு, திடீர்னு எங்கள் அக்கா வந்துட்டாங்க, அவங்களோட 2 நாள் இருந்துட்டு ஊருக்கு வரேன், குட் நைட் என்றாள்.
போனிலே சப்பாத்தியும் டாலும் பண்ணி வைங்கன்னு சொல்ல தெரியுதுல்ல, ஊருக்கு வரலன்னு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க கூடாதா? சாரிங்க, அக்காவோட பேசுனதுல அதை மறந்துட்டேன். என்ன சிம்பிளாக சொல்கிற? நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? எவ்வளவு அலைச்சல், என்னென்ன வேலை, நானும் மனுஷன்தானே. சாரிங்க, இந்த முறை கொஞ்சம் பொறுத்துக்கப்படாதா? இப்படி ராத்திரி சண்டை போடணுமா? அக்காவெல்லாம் பார்க்குறாங்க, ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க என்று கெஞ்சினாள். சரி, முக்கியமான விஷயம் உனக்கு சொல்லணும். பொங்கல் போனஸ் வந்துடுச்சு. வெரி குட், அதை செலவு பண்ணிடாதீங்க. அது வந்து என்ன இழுக்கிறீங்க, செலவு பண்ணிட்டீங்களா? அதிகாரமாய் கேட்டாள். ஆமாம், என் நண்பன் கோபாலிடம் கடன் வாங்கியிருந்தேன்ல. ஆமாம், அந்த கடனை இப்போ அடைச்சிட்டேன். இதுதான் நேரமா? ஆமாம், கோபாலுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் உடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அவனுக்கு பணம் தேவைப்படுதுன்னா அதனால். அதனால் இந்த பொங்கலுக்கு உனக்கு பட்டுப்புடவை இல்லை, அடுத்த பொங்கலுக்கு கட்டாயம் வாங்கி தரேன். மென்று விழுங்கினேன். இப்படி சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை? எனக்கு தெரியாது, பட்டுப்புடவை வந்தாகணும். அடிக்குரலில் கத்தினாள். எப்படி வரும்? குடும்பம்னா திடீர் செலவு வரும். இந்த வருடம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அடுத்த பொங்கலுக்கு சத்தியமாக வாங்கி தரேன். இந்த அட்ஜஸ்ட் பண்ணுற வேலையெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. நான் சொன்னா சொன்னது தான். இந்த பொங்கல் செலவை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தான் பட்டு புடவை வாங்கியாகணும். நல்லா யோசிங்க. எஸ்ன்னு சொன்னால் பொங்கலுக்கு ஊருக்கு வரேன், இல்லைனா பொங்கலுக்கே நான் ஊருக்கு வரல. நாளை காலை வரை உங்களுக்கு டைம் என்றாலே பார்க்கலாம். வேறு வழி, மறுபடி கடன்தான். நண்பர்களா இல்லை.